வணக்கம், TRENDING TRADERS TAMIL. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்னத்தினுடைய Nifty, Bank Nifty, Fin Nifty, ஓகேயா, இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி Nifty பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் அப். லாஸ்ட் ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹை வச்சு புது ஹை வச்சு ஹை வச்சு ஓப்பன் ஆனிச்சு. ஆனால் இன்றைக்கி புது ஹை வைக்கல. இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதிமூணில் வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகிட்டு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினேழு அப்படிங்கிறது தான் ஹை. அதுதான் லாஸ்ட் வரைக்குமே வந்து ஹை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கீழே வந்துச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னே ஹாலுக்கு வந்துட்டு ஒரு லோ வச்சுருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூ இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற லோ வச்சுருக்கு. இந்த லோ பாருங்கள், நேத்தத்தினுடைய லோ பக்கம் வரைக்கும் வந்திருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது நேத்தத்தினுடைய லோ. இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு அப்படின்னு ஒரு ரெண்டு ரூபா வித்தியாசத்துலேருந்து மேலே போணுச்சு, ஓகேயா. மேலே போயிட்டு கரெக்டாக ஒரு ஒன்னே ஹால் அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு வந்துச்சு. ஆனால் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறில் அது வந்துட்டு நிற்க முடியல, மறுபடியும் கீழே வந்துச்சு. மறுபடியும் வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிற லோ வச்சுட்டு மறுபடியும் மேலே போணுச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாலு போயிட்டு க்ளோஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு, ஓகேயா. நேற்றுக்கு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறில் வந்து முந்நூறில் வந்துட்டு கால் வந்து ரைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன், ஓகேங்களா. அதே மாதிரி தான் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறில் கால் ரைட்டாக இருக்குது. அந்த இடம் வந்துட்டு வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Nifty வந்து கீழே தான் வந்துச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறை கட் பண்ணி மேலே அதனால் போக முடியல, ஓகே. அந்த இடம் வந்துட்டு கீழே தான் வந்துச்சு, பெருசாகவும் கீழே வரல, ஆனால் கீழே தான் வந்துச்சு. ஆனால் BANK NIFTY, ஃபின் Niftyலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே மேலே போணுச்சு. ஆனால் வந்து Niftyனால ஃபர்தராக மேலே போக முடியல, ஓகேயா. நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறை கட் பண்ணணும், ஓகே. ஓப்பனே கட் பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது. ஓப்பனே கட் பண்ணிருச்சுன்னா ஒரு சைடு பேஸ் நடக்கிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. நார்மலாக ட்ரேட் ஆகும்பொழுது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறை கட் பண்ணி ஒரு ரெண்டு கேண்டில் வந்து க்ளோஸ் கொடுக்கணும். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் க்ளோஸ் கொடுத்துச்சுன்னா கொஞ்சம் ஃபர்தராக இன்னும் Nifty வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம், ஓகேங்களா. அப்படி மேலே போணுச்சு அப்படின்னா வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வரைக்குமே மேலே போயிருக்குது, மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறில் வந்து அதிகப்படியான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நடந்திருக்கு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறில் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக நடந்திருக்கு, ஓகேயா. அப்போது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறை கட் பண்ணால் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வரைக்குமே வந்து Nifty வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சான்ஸ் இருக்குது, ஓகேயா. சப்போஸ் கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்த கட் பண்ணணும். எந்த இடம் அப்படின்னா இப்போ வச்சுருக்கேன்ல இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூறு, இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூறை கட் பண்ணால் மட்டும்தான் NIFTY வந்து ஃபர்தராக கீழே வரும். ஓகேயா? கீழே வந்து கீழே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வரைக்குமே கீழே வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற இந்த இடத்த நான் ஒரு வச்சிருக்கல கர்சர், அந்த கர்சர் அந்த இடத்த வந்து கட் பண்ணும் பொழுது NIFTY வந்துட்டு கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேயா? BANK NIFTY பார்ப்போம். Okay, bank Nifty bank Nifty இன்றைக்கி ஓப்பன் வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பதில் ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகிட்டு ஹை பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஹை ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பதில் வந்து ஓப்பன் ஹை போட்டிருந்துச்சு. ஓப்பன் ஹை போட்டு கொஞ்சம் கீழே வந்துச்சு. ஓகே, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் தான் வந்திருக்கு. NIFTY மாதிரி வந்து லோலெல்லாம் நிற்கல, நேற்றுனுடைய லோ வந்து கட் பண்ணியிருக்கு. ஆனால் கட் பண்ணி பெருசாக நிற்கல, அதே கேண்டில்லையே வந்துட்டு அந்த பதினொன்னே கால் கேண்டில்லே வந்து மேலே போயிடுச்சு. ஓகேயா? இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல ஒரு மூவ் கொடுத்துச்சு. இருபத்தி சாரி ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற லோ வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மேலே போணுச்சு. எவ்வளோ வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்குமே மேலே போயிருக்கு. ஆக்சுவலி லாஸ்ட் மூணு கேண்டில் பாருங்கள் நல்லா மேலே போயிருக்கு. இதுக்கு காரணம் வந்து ஃபின் NIFTY தான். இன்றைக்கி ஃபின் NIFTY எக்ஸ்பிரி இல்லையா, ஃபின் NIFTY வந்து ஒரு நல்ல மூவ் கொடுத்துச்சு. இன்றைக்கி ஒரு நல்ல நல்ல மேலே போணுச்சு. ஃபின் NIFTY மேலே போகவும் அதே செக்டாரில் தானே பேங்கிங்கும் இருக்குது. அதனால் வந்துட்டு ஃபின் NIFTY வந்து BANK NIFTY வந்து ஏற்றி விட்டுருச்சு. ஓகேங்களா? அதனால் வந்து இன்றைக்கி BANK NIFTY வந்து மேலே போயிருக்குது. ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்குமே மேலே போயிருக்குது. ஓகேயா? ஐம்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஒன்பதில் வந்து BANK NIFTY வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகே, இப்போ BANK NIFTY பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் மேலே போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வரைக்குமே மேலே போக வாய்ப்பு இருக்குது. இதே இப்படியே மேலே போணுச்சுன்னா வச்சுக்கோங்க, இந்த ட்ரெண்டு வந்து லாஸ்ட்டு லாஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியானத்துக்கு மேலே வந்து ட்ரெண்டு வந்து நல்லா இருந்துச்சு இல்லையா? இந்த ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆணுச்சுன்னா நாளைக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் மேலே போக வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து வீக்லி எக்ஸ்பிரியும் கூட. ஓகேயா? அதனால வந்து எதிர்பார்க்கலாம் ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் மேலே போகும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. வெறும் நானூறு பாயிண்ட் தானே, அதனால மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. சப்போஸ் இதுலேருந்து கீழே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி ஐநூறை கட் பண்ணணும். இன்னும் வந்துட்டு ஐம்பதாயிரத்தி ஐநூறு கட் பண்ணாதான் வந்துட்டு கீழே வரும். ஆனால் ஐம்பதாயிரத்தி ஐநூறு கட் பண்ணுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கொஞ்சம் நல்லா ஒரு ஆயிரம் பாயிண்ட்டுகள் இருக்கு இல்லையா, அதனால வந்து கட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து கம்மி. அதனால் என்ன பண்ணலான்னா இன்னத்தினுடைய லோ இன்னத்தினுடைய லோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இந்த ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழை கட் பண்ணும் பொழுது தான் BANK NIFTY வந்து ஃபர்தராக வந்துட்டு கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா?
இப்போது அடுத்து நம்ம வந்து Finnifty பார்க்க போகிறோம். இன்றைக்கி Finnifty வந்து ஒரு நல்ல மூவ் கொடுத்துச்சு. ஓகேயா, Finnifty ஓகேயா, Finnifty வந்து நல்ல மூவ் கொடுத்துச்சு. இந்த இடம் ஒரு சைடு வைஸே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சா. இன்னைக்கு காலையில் ஓப்பன் வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஹை தான் போட்டிருக்கு. ஓகே, இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாயில் வந்து ஓப்பன் ஹை போட்டு அப்படியே ட்ரேட் ஆகிடுச்சு. ஒரு சைடு வைஸ்லேயே இருந்துச்சு. இப்போ ஒரு நான் ஒரு கோடு வரைஞ்சிருக்கேன், அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா, இதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் போட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் எக்ஸ்பிளைன் தான் பண்ணுறேன். இதுக்கு வந்து நாளைக்குள்ளே ரேஞ்செல்லாம் கொடுக்க போகிறதில்ல. இன்றைக்கி எப்படி மூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா, இந்த இடத்துல வந்து இந்த இந்த இடையிலேயே வந்து ஒரு கோட் போட்டிருக்கு இல்லைங்களா, அந்த கோட்குள்ளாரே வந்து ட்ராவல் ஆகிட்டே இருந்துச்சு ரொம்ப நேரம். ஓகேயா, கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது அப்படிங்கும்பொழுது கொஞ்சம் கீழே வந்துச்சு. அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கீழே வந்துச்சு. இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு வரைக்குமே வந்து கீழே வந்திருக்கும். இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு வரைக்கும் கீழே வந்துட்டு அதுலேருந்து பிளாஸ்ட் பயங்கரமாக மேலே போயிடுச்சு. மேலே போய் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்குமே போயிருக்கு. ஓகேயா, ஓகே, இப்போது ஃபின் Niftyயில் ஒன்று நடந்திருக்கு. கரெக்டாக நம்ம வந்துட்டு இந்த காமா பிளாஸ்ட் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த காமா பிளாஸ்ட் வந்து எப்பயுமே வந்து ரெண்டு மணிக்கு மேலே தான் எக்ஸ்பிரி ட்ரேட் அப்போ ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வந்து காமா பிளாஸ்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் பார்த்துருக்கவும் செஞ்சுருப்பீங்க. ஓகேயா, இப்போது இன்னைக்கு வந்து Finnifty வந்து காமா பிளாஸ்ட் ஆகிருக்கு. ஓகேயா, இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் நிறைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா, அதை வந்து பார்ப்போம். எப் வெறும் என்எஸ்சி ட்ரெண்ட்லி இது ரெண்டையும் வச்சு தான் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு மணி நேரம் விட்டு ஒரு மணி நேரம் விட்டு எடுத்து வச்சுருந்தேன் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காகனே. ஓகே, அந்த காமா பிளாஸ்ட் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். ஓகேங்களா, இப்போ வந்து எக்ஸல் இதில் வேர்டில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, கரெக்டாக பதினோரு மணிலேருந்து தான் நான் எடுத்தேன். ஓகேங்களா, பதினோரு மணிக்கு பாருங்கள், அப்போ வந்து அர்த்த மணியாக வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு இருந்துச்சு. ஓகே, அப்போது கால் சைடும் புட் சைடும் பாருங்கள், இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறில் தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து கால் சைடும் அதிகமாக இருக்குது, புட் சைடும் அதிகமாக இருக்குது. ஓகே, அப்போ அந்த இடத்துல டெல்டா டெல்டா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு, அதான் அர்த்த மணி. அப்போ பார்த்தீங்கன்னா டெல்டா வந்து டெல்டா வச்சு எந்த பக்கம் போகும் அப்படிங்கிறதே நம்மளால் கணிக்க முடியல. ஏன்னா புட்டு சைடு ஐம்பத்தி ஒன்றும் கால் சைடு வந்துட்டு பாயிண்ட் ஃபோர் நைனும் இருக்குது. ஓகேயா, இப்போ இந்த இடத்த வச்சு நம்மளால் கணிக்க முடியல. ஓகே, டெல்டாவை மட்டும் வச்சு எந்த இடத்துல போகும் எந்த சைடு போகும் அப்படின்னு தெரியல. ஏன்னா ரெண்டுலேயுமே வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறில் தான் ரெண்டு சைடுமே காலு புட்டு ரெண்டு சைடுமே வந்துட்டு அதிகப்படியான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்போ எந்த சைடு மூவ் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஓகேயா, அப்புறம் அடுத்து கொஞ்ச நேரத்தில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன். கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் சென்று பன்னெண்டு ஆறுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன். பன்னெண்டு ஆறுக்கும் நல்லா கவனிங்க. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அர்த்தமணியாக வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது இருக்குது. ஓகேயா, இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது இருந்தாலுமே வந்து இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறில் தான் வந்து எகெயின் பார்த்தீங்கன்னா கா கால் சைடும் புட்டு சைடும் தான் வந்துட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, ஒரு சேஞ்சஸ் நடக்கவே இல்லை. ஓகேங்களா? ஓகே, அப்போ பாருங்கள், அப்போ வந்துட்டு அப்போ கரெக்டாக வந்துட்டு பன்னெண்டு ஏழு அப்போ வந்துட்டு இது வந்து ட்ரெண்ட்லியில் எடுத்தேன். க்ரீக்ஸ்க்கு மட்டும் வந்துட்டு ட்ரெண்ட்லியில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன். ஓகே, அப்போ வந்துட்டு ஒரு சின்ன சேஞ்ச் நடந்திருக்கு டெல்டாவில். ஓகேங்களா, டெல்டாவில் கொஞ்சம் சேஞ்ச் நடந்து புட்டு சைடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. புட்டு சைடு வந்துட்டு பாயிண்ட் சிக்ஸ் த்ரீயாக மாறி இருக்குது. ஓகேங்களா, அப்போ புட்டு சைடு கீழே வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்து வந்திருக்கு. எவ்வளோ வரைக்கும் கீழே வரும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த இதில் பார்க்கலாம். ஓகேங்களா, அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பன்னெண்டு நியர்பையாக எடுத்தேன், பன்னெண்டரைக்கு எடுத்தேன். அப்போயும் அதே டேட்டா தான் இருந்துச்சு, எந்த சேஞ்சுமே நடக்காமல் இருந்துச்சு. ஓகேயா, அதுக்கப்புறம் பாருங்கள், அதுவும் பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு எடுத்தேன், அதுவும் ஒரு சேஞ்ச் நடக்கவே இல்லை. ஓகேயா, அதுக்கப்புறம் வந்து ஒரு மணிக்கு எடுத்தேன். ஓகேயா, ஒன்னே கால் எக்ஸாக்டாக ஒன்னே காலுக்கு வந்து எடுத்திருக்கிறேன். இப்போது இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது தான் வந்து அர்த்தமணியாக இருக்குது. ஓகேயா, ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், கால் சைடு வந்து சேஞ்ச் ஆகவே இல்லை. இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறில் தான் வந்துட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேயா, ஆனால் இங்கே புட்டு சைடு பார்க்கும் பொழுது இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறுக்கு ஈக்குவலாக வந்துருச்சு இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு. ஓகேயா, நம்ம முன்னாடியே டெல்டாவை பார்த்தோம். டெல்டாவில் வந்து புட்டு சைடு வந்து கொஞ்சம் அதிகமானுச்சு. ஓகேயா, அப்போ புட்டு சைடு அதிகமாகும்போது எது வரைக்கும் கீழே வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து அடுத்த ஒரு ஒன்னே கால் போல் பார்க்கும் பொழுது இருபத்தி மூணாயிரத்தி அறநூறில் வந்துட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாயிருச்சு. ஓகேங்களா, கிட்டத்தட்ட ரெண்டுலேயுமே வந்து ஈக்குவல் ஆயிருச்சு. ஓகேயா, அப்போது இந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்னே காலுக்கு வந்துட்டு ஃபின் நிஃப்டின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகேயா, அப்போது நம்மளுக்கு ஒரு இப்போது ஒரு ஒரு கணிப்புக்கு வந்தாச்சு. இப்போ ஃபின் NIFTY கீழே வந்துச்சுன்னா இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு வரைக்கும் தான் கீழே வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்புக்கு வந்தாச்சு. ஓகேயா, அப்போ இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறில் வந்துட்டு நம்ம ஷார்ட் போயிருந்தோம்னா ஒரு அறுபது பாயிண்ட் கிட்ட, அறுபதாம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பாயிண்ட் ஐம்பது பாயிண்ட் கிட்ட நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற உறுதி வந்துட்டு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? ம் ஓகே. அப்புறம் அடுத்து பாருங்கள், கரெக்டாக வந்துட்டு ஒன்றரை அப்படிங்கும் பொழுது அந்த இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு வந்துட்டு என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சு, மேலேயே போயிருச்சு. அந்த முன்னாடி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறும் இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு புட்டு சைடு வந்து ஈக்குவலாக இருந்துச்சு. ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு வந்துட்டு ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. புட்டு சைடு வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு தான் வந்து அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்குது. ஓகே, ஆனால் கால் சைடில் வந்து எந்த சேஞ்சஸுமே நடக்கலை. இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறில் தான் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் கவனிங்க, கால் சைடு வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் மூணு லட்சம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு கால் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே போயிருக்கு. இப்போ வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறும் வந்து ஆக்டிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஓகேயா? ஓகே, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டெல்டா வந்து ஃபஸ்ட்டே பார்த்துருப்போம். டெல்டா வந்து புட்டு சைடு வந்து அறுபத்தி மூணு இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த இடத்துல ரெண்டு மணி அப்படிங்கும்போது இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு கால் சைடு வந்து கிட்டத்தட்ட ஜீரோ ஆகிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. புட்டு சைடு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் டூ வந்து இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து டெல்டா வச்சு என்ன பண்ணியிருந்திருப்போம், ஓகே டெல்டா வந்துட்டு இப்போ வந்து கால் சைடு தான் வந்து அதை கம்மியாக இருக்குது. இப்போ வந்து இந்த இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு வந்து கரைய போகுது, பதினாறு ரூபாயில் இருக்கிறது வந்து கரைய போகுது அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்த்துருப்போம். ஏன்னா வந்துட்டு புட்டு சைடு வந்துட்டு பாயிண்ட் நைன் டூ இருக்குது டெல்டா, அதனால வந்துட்டு புட்டு சைடு தான் நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நினச்சிருப்போம். ஓகேங்களா? ஆனால் நான் இப்போ மே மேலேருந்து காமிச்சிட்டு இருந்தேன் இல்லையா ஒரு ட்ரெண்ட்லியோட ஸ்க்ரீன்ஷாட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு தான் வந்து ஆக்டிவாக இருந்துச்சு. அப்படியே வர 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 அந்த என்எஸ்சியில் சொன்ன மாதிரியே இங்கே வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு ஆக்டிவ் ஆகி கீழேருந்து மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுக்கு அப்புறம் என்ன ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள், இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு. ஓகேயா? இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுக்கு அப்புறம் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஆக்டிவாக இல்லை, இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு தான் வந்து கால் சைடு வந்து ஆக்டிவாக இருக்குது. ஓகேயா? எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு ஃபின் NIFTY வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற லோ வச்சுருக்குது. ஓகேயா? இப்போ டெல்டா வச்சு நம்ம வந்து இது பண்ணியிருப்போம். ஓகேங்களா? கீழே தான் வரும் அப்படின்னு. ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு இது இந்த டேட்டா வந்துட்டு நான் கரெக்டாக ரெண்டு மணிக்கு எடுத்தது. அடுத்தது வந்து ரெண்டே காலுக்கு ரெண்டே கால் அப்படிங்கும் பொழுது டெல்டாவில் சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு வந்து கால் சைடு வந்து கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருச்சு, பாயிண்ட் ஒன் ஃபைவ் அப்படிங்கிற இடத்துக்கு போயிருச்சு. புட்டு சைடு வந்து கம்மியாயிருச்சு, பாயிண்ட் எயிட் ஃபைவ் அப்படிங்கிற கம்மியாயிருச்சு. ஓகேயா? கம்மியாயிருச்சு. ஓகே, அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருந்திருப்போம், என்னடா இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் ஏறி இருக்குது, சப்போஸ் ஏற்றி இறக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வந்துட்டு இருந்திருப்போம். ஆனால் அது நடக்கலை. அடுத்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு இது டெல்டா வந்து கொஞ்சம் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Call side point two nine ஓகேங்களா. புட்டுக்கு வந்துட்டு கம்மியாக இருக்குது, பாயிண்ட் செவன் ஒன்னாக வந்து கம்மியாக இருக்குது. ஓகே, ஆனால் இந்த இடத்துல பார்க்கணும், இந்த இடம் ரொம்ப முக்கியமாக நடந்திருக்க விஷயம் காமா எஃபெக்ட் ஆகிருக்குது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு வந்து காமா வந்துட்டு இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறுக்கு வந்திருக்குது. ஓகேயா, பாயிண்ட் பாயிண்ட் ஒன்று அப்படிங்கிற காமா வந்து வந்திருக்குது. ஓகேங்களா. அடுத்த கேண்டில் பார்த்தோம்னா அடுத்த கேண்டில் வந்துட்டு அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. முன்னாடி பார்த்தது வந்து பதினாலா சரி ரெண்டே ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தி ஆறுக்கு அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. டெல்டா காலுக்கு வந்துட்டு பாயிண்ட் நைன் ஃபைவாக மாறிடுச்சு. புட்டு வந்து கரைய போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஓகேங்களா, புட்டு வந்து கரைஞ்சிருச்சு. ஓகேயா, அப்போது அந்த டைம் வந்துட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா. அப்போ நம்ம இந்த இந்த இடத்துல நம்ம எங்கே எடுத்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ ரெண்டு முப்பத்தி அஞ்சு அப்படிங்கும்போது இங்கே காமா வந்துட்டு உள்ளுக்கு வரும் பொழுது காலுக்கு வந்து இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற இடத்துல வந்து காமா வந்துட்டு எஃபெக்ட் ஆகும் பொழுது இதே இடத்துல வந்து நம்ம பை பண்ணியிருக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினாலு ரூபா அறுபத்தஞ்சு பைசா இருந்திருக்குது. ஓகேயா, நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாக்குள்ள கூட எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு சான்ஸ் வந்து நிறைய இருந்திருக்கு. எடுத்திருந்தோம்னா பயங்கரமாக மேலே போயிருக்கு. இரநூத்தி முப்பது ரூபா இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்குமே மேலே போயிருக்கு. க்ளோசிங் வரைக்கும் வச்சுருந்தாலே நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கும். ஓகேயா, இப்போ இது வந்து நான் ஏன் சொன்னேன்னா இப்போ Finnifty வந்து இன்றைக்கி காமா எஃபெக்ட் ஆகிருக்குது. அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காண்டி இந்த டேட்டாவெல்லாம் எடுத்து வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்படி தான் காமா எஃபெக்ட் ஆகுது. நம்ம வந்து இந்த என்எஸ்சியும் ட்ரெண்ட்லி அப்படிங்கிற சைட்லேயும் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். எப்படியும் நம்மளுக்கு காமா எஃபெக்ட் ஆகுறது வந்து ரெண்டு மணிக்கு மேலே தான். ஓகேங்களா. அப்போ காலையிலேருந்து கொஞ்சம் டேட்டா எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு மணிக்கு மேலே என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அப்படிங்கிற ஒரு கணிப்புக்கு வர முடியும். அதனால தான் வந்துட்டு இன்றைக்கி Finnifty வந்து காமா எஃபெக்ட் ஆனதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓகே, நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.